அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to Raasi Galata.
Aluminium வளையல் எடுத்துப்போம். நம்ம ஆணியே அடிக்காத எப்படி நம்ம கரண்டிகள்லாம் ஆர்கனைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு சூப்பரான டிப் தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு சிசர் எடுத்து இந்த வளையலை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எப்படி அப்படி இப்படி எப்படின்னா கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. இல்லை கட்டிங் பிளேடு வச்சு கூட கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டுங்க. எல்லா வளையலையும் கட் பண்ணிவிட்டு அந்த ஒரு எஸ் ஷேப்பில் ஒரு கொக்கி மாடலில் என்ன பண்ணணும்னா அந்த வளையலை வளைச்சிக்கணும். ஒரு வாட்டர் கேனோட மேல் பகுதியை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த மேல் பகுதியில் என்ன பண்ணணும்னா கேஸில் வந்து கத்தியோ இல்லை எதனா ஒரு பொருளை வச்சு நல்லா ஹீட் பண்ணி ஒரு ஓட்டை விழுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அந்த ஓட்டையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொக்கி அழகாக மாட்டி பாருங்கள். மாட்டுச்சுன்னா ஓகே. அதே மாதிரி இருக்கிற எல்லா கம்பியும் கொக்கி மாதிரி வளைச்சிக்கோங்க. அழகாக வளைச்சிக்கோங்க. பார்த்து கையை கீறிட போகுது. வளைச்சிட்ட பிறகு சும்மா அந்த வாட்டர் கேனோட மேல் பகுதியை எல்லாத்துலேயும் அந்த கொக்கியெல்லாம் நம்ம வாட்டர் கேனில் மாட்டி விட்ட பிறகு நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டான ஷூ லேஸு எதனா ஒரு கயிறை வச்சு அந்த வாட்டர் கேனோட மேலே வந்து நம்ம கட்டி விட்டுடணும், எங்கன்னா தொங்குற மாதிரி. அதுக்கப்புறமா கொக்கி எல்லாத்துலேயும் நம்ம கரண்டி, அப்புறம் வடி, அப்புறம் காய் சீவல், நமக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் நம்ம கேஸுக்கு பக்கத்துலேயே மாட்டி விட்டோம்னா நம்ம எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம ஆணி அடிக்க வேண்டியதும் இல்லை. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த சில்வர் ஸ்டீல் சாமான் ஊற்றுறது இருக்கும். அதில் வந்து நம்ம கண்ணாடி பீங்காங் கப்பெல்லாம் நம்ம வந்து அடுக்கி வச்சா கீழே விழுந்து உடஞ்சிரும். அந்த மாதிரி நீங்கள் கீழே விழுந்து உடையாத இருக்கணும்னா இந்த மாதிரி கொக்கி ஒன்று செஞ்சு நீங்கள் இந்த பீங்காங் கப்புங்கள்லாம் போட்டு அந்த ஓரத்தில் வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா கீழே விழவே விழாது. வெயிட்டு தாங்காத கீழே விழுற பிரச்சனையும் இருக்காது. நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்கும். நம்ம மூணாவது டிப் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு கேஸ் பர்னர் வந்து எல்லார் வீட்லேயும் கருப்பாக இருக்கும். அதை வந்து எப்படி வெள்ளையாக்கலான்னா, கொஞ்சம் உங்கள் வீட்டில் இருக்க புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. புளி நல்லா ஊறணும். ஒரு அரை மணி நேரம் நல்லா புளி ஊறின பிறகு நம்ம பர்னரை என்ன பண்ணோம், அந்த புளி தண்ணியில் போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கூட என்ன பண்ணுங்கள், நல்லா அந்த புளி தண்ணியில் ஊற விடுங்க. நல்லா அந்த பர்னர் வந்து ஊறின பிறகு நம்ம வீட்டில் இருக்க வேஸ்ட்டு ப்ரெஷ்ஷையும் கொஞ்சோண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா, கொஞ்சம் நல்லா தேய் தேய்ன்னு தேய்ச்சிங்கன்னா என்ன ஆகிடும்னா அந்த பர்னரில் இருக்க கருப்பெல்லாம் போய் பர்னர் சும்மா புதுசு மாதிரி வெள்ளையாயிடும். டிப் நம்பர் 4 என்னென்னா, நம்ம இது மாதிரி மசாலா பொருட்கள்லாம் பிரிச்சுட்டு அப்படியே வைக்கும் போது என்ன ஆகும்னா கீழே கொட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கிறத தடுக்கணும்னா அதை நல்லா ஃபோல்ட் பண்ணிட்டு ஒரு பெண்ணோட கேப் ஒன்று எடுத்து போட்டுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஏர் டைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கத்தி எடுத்து கேஸில் வச்சு சூடு பண்ணிட்டு அப்படியே ஒரு கோடு போட்டு அப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா ஏர் டைட்டாகிடும். ஒரு பொருள் ஒரே ஒரு காற்று கூட ரவை கூட உள்ளே போகாது. எவ்வளோ நாளானாலும் அந்த பொருள் கெடாது. அப்புறம் நம்ம இன்னொரு டிப் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்போம் லாஸ்ட் வீடியோவில். என்னென்னா இந்த மாதிரி மிளகு சீரகத்தை என்ன பண்ணலாம், நல்லா ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு சேஃப்டி பின்னை வச்சு நீங்கள் குத்தி விட்டிங்கன்னா கூட அது நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ்க்கு மறக்காத Raasi Galattaவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.